நம்மளோட உடம்புல இருக்க மொத்த நரம்பு மண்டலம், அதாவது நம்ம பார்க்கறது, பேசுறது, கேட்கறதுன்ட்டு நம்மளோட மொத்த ஆக்ஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்றது, கட்டுப்படுத்துறது நம்மளோட நரம்பு மண்டலத்தோட பணி. ஸோ இந்த நரம்பு மண்டலம் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம வயசானாலும் ஆரோக்கியமா இருப்போம். நரம்பு மண்டலம் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நமக்கு பல விதமான, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம கை கால்கள் வந்து வீக் ஆகுறது, அதாவது சத்து குறைஞ்சு போறது, நம்மளோட டைஜஷன் ஒழுங்கா இல்லாம இருக்கிறது, செரிமான பிரச்சனை, தூக்கமின்மை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம நரம்பு மண்டலத்தால நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா சொல்லணும்னா மறதி வயசானவங்களுக்கு. ஸோ இதை இன்னும் டீட்டெயிலாக நான் ஏற்கனவே நரம்பு மண்டலம் பாதிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோல டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அந்த வீடியோல சொல்லியிருந்த நிறைய உணவுகள் விலை உயர்ந்ததா இருக்கு, சாமானிய மக்களால வாங்கி சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே மலிவு விலையில கிடைக்கக்கூடிய யார் வேணாலும் வாங்கி உண்ணக்கூடிய உணவுகளை தான் இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதுல சொல்லாத நிறைய உணவுகளையும் கீரைகளையும் இதுல சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை முழுசா பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறேன்னா பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முதல்ல அசைவ உணவுகள் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துருவோம். நம்ம விலை குறைந்த உணவுகளாக பார்க்கறதுனால ஃபர்ஸ்ட் மத்தி மீன். மத்தி மீன் வந்து மீன் வகைகள்லேயே இது விலை ரொம்ப குறைவுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக முட்டை. முட்டையை வெள்ளைக்கரு மஞ்சைக்கரு ரெண்டுமே சாப்பிடலாம். உங்களுக்கு கொழுப்பு கம்மியாக கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்டீங்கன்னா போதும். அதுக்கு அடுத்தபடியாக பழங்கள். பழங்கள் பொறுத்த வரைக்கும் நம்மளோட முக்கனிகளாகிய ஃபர்ஸ்ட்டு வாழைப்பழம், அதுக்கப்புறம் மாம்பழம், மாம்பழத்துக்கு அப்புறம் பலாப்பழம். இந்த மூணு பழமுமே நிறைய சத்துக்களை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. அடுத்து பப்பாளி. பப்பாளிலையும் நிறைய விட்டமின்ஸ் இருக்கு, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அது நம்ம மூளையை பாதுகாக்கிறதுக்கு, செல் டேமேஜை தடுக்கிறதுக்கு பயன்படுது. அதுக்கப்புறம் கொய்யாப்பழம். ஆப்பிளை விட அதிக சத்து வந்து கொய்யாப்பழத்துல தான் இருக்கு. அது இங்க இருக்கிற ஃபுட் சார்ட்டை பார்த்தீங்கனாலே தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தினமும் கொய்யாப்பழம் சாப்பிடலாம். இது சர்க்கரை நோய் இருக்கவங்க கூட கொய்யாப்பழத்தை சாப்பிடலாம். அதுக்கடுத்து தர்பூசணி. வெயில் காலங்களில் நம்மளோட சூட்டை தணிக்கிறதுக்கு முக்கியமான பழமாக இருக்கக்கூடிய தர்பூசணியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுவும் நம்ம நரம்பு மண்டலத்தை காப்பாற்றுறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அப்புறம் ஆரஞ்சு. ஆரஞ்சு சில பேர் நினைக்கலாம் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கே அப்படின்ட்டு. ஒரு சில சீசனில் ஆரஞ்சோட விலை குறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி உங்களுக்கு ஆரஞ்சு விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் சாத்துக்குடியை சாப்பிடலாம். சாத்துக்குடி வந்து விலையும் குறைவு, அதே சமயம் அது நமக்கு கொடுக்கக்கூடிய சத்துக்களும் ரொம்ப அதிகம். அதுக்கடுத்து திராட்சை. திராட்சையில வந்து பன்னீர் திராட்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பன்னீர் திராட்சையில நமக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்குது. அந்த சத்துக்கள் நம்ம நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் அத்திப்பழம். அத்திப்பழத்துலையும் அதே மாதிரி நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஃபைபர் கண்டென்ட், அது இதுன்ட்டு நமக்கு தேவையான நிறைய சத்துக்கள் அத்திப்பழத்துல இருக்கு. அதுக்கப்புறம் மாதுளை. மாதுளை வந்து நிறைய பேருக்கு தெரியும். ரத்தம் உற்பத்தி ஆகிறதுக்கு விட்டமின் பி வந்து மாதுளையில் அதிகமாக இருக்கு. மாதுளை பழமும் சில நேரம் விலை அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில சீசன்ல விலை குறைவாகவும் கிடைக்கும். நீங்க விலையை மையமாக வச்சு வாங்குறீங்க அப்படின்னா அந்த எந்த சீசன்ல விலை கம்மியாக கிடைக்குதோ அப்போ நீங்க வாங்கி தினமும் சாப்பிடலாம். அதுக்கடுத்து இலந்த பழம். நம்ம வந்து சாப்பிட மறந்த ஒரு பழம்னே சொல்லலாம். இலந்த பழம் வந்து அதிக அளவு சத்துக்களை அதுக்குள்ள வச்சிருக்கு. குறிப்பா கால்சியம், பொட்டாசியம், ஃபைபர்ஸ்ன்னு சொல்லி நமக்கு தேவையான அளவு நிறைய விட்டமின்ஸையும் அதுக்குள்ள வச்சிருக்குங்க. விட்டமின் B6 இருக்கு, விட்டமின் E இருக்கு. அந்த இலந்த ஊறுகாய் நம்ம ரூ. 1க்கு ஒரு பாக்கெட்டுன்னு சொல்லி சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது சாப்பிட்ட அந்த இலந்த ஊறுகாய் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும். விலை ஒரே ரூ. 1க்கு கொடுப்பாங்க ஒரு பாக்கெட்ல. அந்த இலந்த கொட்டையோடய அதை அரைச்சு ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க. பிளாக் கலர்ல இருக்கும். ஸோ அந்த மாதிரி இலந்த பழம், இலந்த ஊறுகாய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. எங்கெல்லாம் அது கிடைக்குதோ தயவு செய்து அதை வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்தபடியா சீத்தாப்பழம். சீத்தாப்பழமும் வந்து நம்ம அதிக அளவு சாப்பிட மறந்த ஒரு பழமாயிடுச்சு. கிடைக்கிறதோ இல்லை இப்போ நிறைய இடத்துல சென்னை மாதிரியான சிட்டிஸ்லலாம் அதிக அளவு அது ரோட்ல கிடைக்கிறது இல்லை. நம்ம தேடி தான் வாங்க வேண்டியதாக இருக்கு. ஒருவேளை நீங்க இருக்க இடத்துல சீத்தாப்பழம் கிடைக்குது அப்படின்னா தயவு செய்து சீத்தாப்பழத்தை சாப்பிடுங்க. இது சுகர் இருக்கவங்களும் சாப்பிடலாம். அதுக்கடுத்து சூறைப்பழம். இது கிராமப்புறங்கள்ல மட்டும்தான் அதிக அளவு கிடைக்குது. இந்த பழம் உங்களோட வயல்வெளிகள்ல இருக்கு அப்படின்னா தயவு செய்து பறிச்சு சாப்பிடுங்க. நான் கூட இந்த பொங்கலுக்கு போனப்போ சூறைப்பழத்தை முடிஞ்ச வரைக்கும் நிறைய சாப்பிட்டேன். இதுலயும் இலந்த பழம் மாதிரியே நிறைய சத்துக்கள் இதுக்குள்ள இருக்கு. இது நம்மளோட நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது. கிடைக்கிறவங்க தயவு செய்து சூறைப்பழத்தை சாப்பிடுங்க. அதுக்கடுத்து முலாம்பழம், அதாவது நம்ம கிருணி பழம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுவும் இந்த வெயில் காலத்துல நம்ம அதிக அளவு ஜூஸா எடுத்துப்போம். ஸோ இதையும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணாம சாப்பிட்றதுனால, அதாவது இதுல ஏதாவது ஒரு பழ வகைகளை நீங்க தினந்தோறும் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்புக்கு நல்லது. பேரிச்சம்பழமும் தினசரி சாப்பிட்றது, அட்லீஸ்ட் ஒரு நாளுக்கு ஒரு 2 பழம் சாப்பிட்டீங்கன்னா கூட உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. விலை வந்து நீங்க அதாவது ஒரு வாட்டி வாங்கிட்டீங்கன்னா நம்ம கிலோ கணக்கில் பேரிச்சை பழத்தை சாப்பிட போறது இல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். 1, 2 இல்லை 3, 4 இந்த மாதிரி நம்மளால கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். ஸோ அதனால பேரிச்சம்பழத்தை நீங்க வாங்கி வச்சு டெய்லியும் சாப்பிடலாம். அப்புறம் நாவல் பழம் சீசனல் ஃப்ரூட் தான். ஸோ இது கிடைக்கக்கூடிய சீசனில் தவறாமல் வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு எக்கச்சக்கமான சத்துக்களை கொடுக்கும். குறிப்பாக விட்டமின் சி இதில் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி விட்டமின் B6லாம் கூட இருக்குது. ஸோ இது நம்ம நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் பயன்படும், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் பயன்படும். நாவல் பழம் ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக இந்த வெயிலுக்கு நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்கிறதுக்கு நுங்கு. நுங்கு வந்து நம்ம இப்போ அதிக அளவு யாரும் சாப்பிட்றதில்ல. ஏன்னா பனை மரங்களும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. முன்னாடி மாதிரி டேஸ்டான நுங்கும் இப்போ கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒருவேளை நுங்கு கிடைச்சதுன்னா வாங்கி தயவு செய்து சாப்பிடுங்க. நுங்குல நிறைய அளவுக்கான நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். குறிப்பாக அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது நம்ம நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறதுக்கு உதவும். நீர் சத்து அதிகம் இருக்குது. வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு டீஹைட்ரேஷன் ஆகாமல் தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பழங்கள் முடிஞ்சது. அதுக்கப்புறமா பயிர் வகைகள். பயிர் வகைகளை பொறுத்த வரைக்கும் பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக சுண்டல், வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். அப்புறம் ராஜ்மா. ராஜ்மா கொஞ்சம் விலை உயர்ந்ததாக தான் இருக்கும். ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப அத்தியாவசியமானது. நிறைய அளவுக்கு சத்துக்களும் விட்டமின்களும் நமக்கு ராஜ்மால இருந்து கிடைக்குது. அதனால அதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் காராமணி. காராமணி நம்ம எப்பவுமே சாப்பிட்றது தான். அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிர் நம்ம அடிக்கடி சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான உணவு தான். ஸோ அது நிறைய பேர் எடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்படி எடுத்துக்கலன்னா இனிமேல் பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து புரத சத்துக்களும் கிடைக்குது, விட்டமின்களும் நமக்கு கிடைக்குது. அது நம்ம நரம்பு மண்டலங்களை பாதிக்கப்படையாமல் பார்த்துக்கிறதுக்கு பயன்படுது.
பயிர் வகைகள்ல மலிவா கிடைக்கக்கூடியது இது மட்டும் தான். இத நீங்க சாப்பிட்டீங்கன்னா கூட போதுமானது தான். அதுக்கு அடுத்தபடியா காய்கறிகள். காய்கறிகள பொறுத்தவரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா காய்கறிகளுமே வந்துரும். அதுல வெண்டைக்காய், அவரைக்காய், முட்டைக்கோஸ், கேரட், கத்தரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கொத்தவரங்காய், தக்காளி, வெங்காயம், மத்த எல்லா வகையான காய்கறிகளையுமே நீங்க சாப்பிடலாம். காய்கறிகள் எப்பவுமே நமக்கு தேவையான அளவுக்கு விட்டமின்களையும், மினரல்ஸையும் கொடுக்கும். அதுக்கு அடுத்தது நட்ஸ் வகைகள். அதாவது விதைகள். என்னென்ன விதைகள் நம்ம சாப்பிடலாம். ஏன்னா நட்ஸ பொறுத்தவரைக்கும் எல்லாமே விலை உயர்ந்ததா தான் இருக்கும். அதுலயும் விலை குறைந்த விதைகள் இருக்கு. அது நம்ம உடம்புக்கு நல்லது. குறிப்பா பெண்களுக்கும், வயதானவர்களும் இந்த விதைகள சாப்பிடுறதன் மூலியமா நிறைய பலன்கள் அடையலாம். அதுல ஒண்ணு பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள், அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை நீங்க சேர்த்துக்கலாம், சேர்த்துக்காமலும் போலாம். விலைய மையமா வச்சு வாங்குனீங்கன்னா வேர்க்கடலை வராது. பட் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் வேர்க்கடலையிலிருந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். கடைசியா உலர் திராட்சை. உலர் திராட்சையும் விலை கம்மியா தான் இருக்கும். ஏன் இதெல்லாம் விலை கம்மின்னு சொல்றேன்னா, நம்ம வாங்குற அளவுல வந்து நம்ம நிறைய சாப்பிட போறதில்ல. இதெல்லாம் வந்து 5, 6 அப்படின்னு ரொம்ப கம்மியான அளவு தான் சாப்பிடுவோம். அது நம்ம உடம்புக்கு தேவையான அளவு சக்திகளையும் கொடுத்துரும். ஓகே. இப்ப விதைகள் முடிஞ்சது. கடைசியா கீரை வகைகள். கீரை வகைகள் பொறுத்த வரைக்கும் பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணியில நமக்கு தேவையான அதிக அளவு கால்சியம் கிடைக்குது. அது கூடவே நம்ம நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளக்கூடிய விட்டமின்களும் கிடைக்குது. அதுக்கப்புறம் அகத்திக்கீரை. அகத்திக்கீரையிலயும் நிறைய வைட்டமின்களும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் ஏராளமா கிடைக்குது. அதனால நம்ம நரம்பு மண்டலம் ஆரோக்கியமா இருக்கும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில அயர்ன்ஸ் அதிகமா இருக்கிறதுனாலையும், இதுல இன்னும் நிறைய சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்கிறதுனாலையும் இது முக்கியம். அதுக்கப்புறம் முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை ரொம்ப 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 முக்கியம். இதுலயும் நிறைய நம்ம நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய விட்டமின்கள், விட்டமின் B6 எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அதனால முடக்கத்தான் கீரை நம்ம நரம்பு மண்டல ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரண்டை. பிரண்டையிலையும் விட்டமின் சி, விட்டமின் இ போன்ற விட்டமின்கள்லாம் இருக்கு. இது நம்ம உடம்புக்கும் நம்மளோட வயிறு சுத்தமா இருக்கிறதுக்கும் பிரண்டை ரொம்ப முக்கியம். கடைசியா பாலக்கீரை. பாலக்கீரையில நிறைய நமக்கு தேவையான அளவு புரத சத்தும் மற்ற சத்துக்களும் கிடைக்குது. அதனால பாலக்கீரையும் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்க உணவு வகைகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இது மாதிரியான பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்களோட குடும்பங்களுடனும் நண்பர்களுடனும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.